வீடியோ எடுக்கீங்களா? ஏய் வாங்க எல்லாரும் கேக் கட் பண்ண. அண்ணா வாங்க கேப்
கேப் விட்டுறணும்.
எதுக்காக போயிடுச்சு தெரியுமா? இப்ப தெரியுதா?
கேக் கட் பண்றதுக்காக.
சரி, மைக்கு கொடுங்க. அந்த சைடுல ஒரு மைக்கு கொடுங்க.
எடுக்க முடியாதுல்ல, வயர் இருக்கு. அண்ணா இல்ல.
கீழே வருங்க. நீங்க அங்க போங்க, நான் கேமரா
ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
ஆமா.
ஆமா, மைக்கு வாங்கி பாருங்க.
இன்னைக்கு நைட் டைம்.
இன்னொரு மைக்கு, இன்னொரு மைக்கு.
அங்க ஒரு மைக் இருக்கு, போங்க.
நான் இங்க நிக்கிறேனே.
அந்த அங்க ஒரு மைக் இருக்கு, அங்க போங்க, ஜாயின் பண்ணுங்க. பின்னாடி போங்க.
சார் வாங்க சார். இன்னொன்னு இருக்கா? சரி போதும், ஊத சொல்லிருக்கியா?
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, ஜோரா. ஊதிட்டார்ல.
Happy birthday to you.
Happy
birthday to you. Happy birthday to you, dear. Happy birthday to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to dear. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you,
my Anna.
May God bless you,
Balaji.
Happy birthday to you.
Happy birthday to you Gabi அண்ணா. பாலாஜி அண்ணாவுக்கு என்னோட இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்று பிறந்த நாள், நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். Happy birthday to you.
Thank you, thank you, thank you. அனைவருக்குமே மிக்க நன்றி. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான இப்படி பார்க்கறதுக்காக தான் நான் முக்கால்வாசி நான் கலந்துக்கிறேன். ரொம்ப நன்றி, அனைவருக்குமே மிக்க நன்றி. நல்லா பாடுங்க, உங்க திறமையை இதுல காட்டுங்க. எஸ்எம்ல பாடின மாதிரியே வந்து பாடிக்கிட்டே இருக்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு மாற்றுதல் பண்ணுங்க. அதாவது இப்போ ஒரு நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்டேன், ஏதோ ராமராஜ பாட்டு பாடிக்கிட்டான்னு நினைக்கிறேன். யார் பாடினாங்கன்னு தெரியல. அதுல கொஞ்சம் சுதியெல்லாம் இல்லை. ஏன்னா அது ஸ்டார் மேக்கர்ல பாடின மாதிரியே பாடுறாங்க, அந்த சின்ன மைக்கில் பாடுற மாதிரியே பாடுறாங்க. அது கிடையாது, இது பெரிய மைக்கு. பெரிய மைக்கு எவ்வளோ வால்யூம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வாய்ஸ்
சாங்கே ஸ்லோவாக தான் வந்துச்சு, ட்ராக்கே ஸ்லோவாக தான் இருக்கு.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. அது என்ன பாட்டு பாடுனீங்கம்மா? ராமராஜ பாட்டு.
அந்த பாட்டு எப்படி வரும் தெரியுங்களா? நம்ம கேட்கறதுக்கு வேணா அந்த பாட்டு சுலபா தெரியும், ஒரிஜினல் பாட்டு நல்லா கேட்டுங்க. வாசலிலே பூசணி பூ பச்சை புட்டா வச்சு புட்டா அப்படி வரும். ஆனா அந்த சுதியில விளையிருச்சு, ரொம்ப நிறைய விளையிருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நீ நம்ம இதுல தான் கரெக்ட் பண்ணணும். ஸ்டார் மேக்கர்ல யாரும் வந்து சொல்லி தர மாட்டாங்க, இப்படி வந்து பழகுங்க, இப்படி வந்து சொல்லுங்க, இப்படி பாடுங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் அந்த ஒரிஜினலை நினைச்சு பாடணும். ஆமா. பிரிச்ச போது பிரியவில்லையே
இதை கெட்டவே இல்லை.
அப்படிலாம் வரணும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. நல்லா பாடுவீங்க. நான் இப்ப உங்க கூட முடிகிற வரைக்கும் இங்கே தான் உட்கார போறேன், வெளியே நான் போக மாட்டேன். இப்ப இந்த பர்த்டேக்காக தான் கொஞ்சம் அங்கங்க குட்டி போட போட மாதிரி சுத்திட்டு இருந்தேன். எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் எப்பயுமே ஒருத்தரை பாட வச்சதான் எனக்கு பழக்கம். நான் கடைசியாக தான் பாடியிருக்கேன். இந்த முறை உங்களோட சேர்ந்து கலந்து பாடலாம்னு இருக்கேன். அவ்வளோதான். Thank you, thank you, thank you.
அண்ணாவுக்கு என்னோட கிஃப்ட்டு.
Thank you, தேங்க்யூம்மா. Thank you, thank you.
ஏ, இதெல்லாம் நான் சொல்லவே என்னங்கடா ரகசியமா எல்லாம் போடுறீங்கடா.
அதுவும் பில்லோட போடாத பாருங்க.
எல்லாம் நன்றி.
டேக்கு கூட கழட்டல.
அடுத்துக்கு வரவுக்கு.
இது எது?
நொறுக்கு.
இதுதான் எங்க அண்ணாக்கு எப்பயுமே
Thank you, தேங்க்யூம்மா.
உங்களுக்கு ஏற்கனவே இருக்குல்ல, அதனால
எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
Thank you, thank you.
எடுத்துக்குவாங்க ஒரே தான்.
ரொம்ப நன்றி.
போட்டு பாடு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
என்னோட புக்கு தெரியல, நான் எழுதின கதை.
அதாவது நம்ம
நான் எழுதின
என்னோட சகோதரி ஜெயாநந்தினி எழுதின ஒரு புக்கு நீங்க வந்து வாங்கி படிச்சு பாருங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கும். நான் படிச்சு பார்த்தேன் ஃபுல்லாக. அது மாதிரி படிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு கலைஞனை வந்து நம்மள மாதிரி ஆளுங்க வளர்த்து விடணும். அதுதான். Thank you, thank you.
போடுங்க போடுங்க
போடுங்க.
சார், நாங்க எல்லாம் லேர்னர். நீங்க வந்து
இப்பொழுது எங்களது வசந்த ராகம் இன்னிசைக்குழு மேடம் அவர்கள் நமது பாலாஜிக்கு பொன்னாடை போர்த்தி பர்த்டே விழாவை முன்னிட்டு அவருக்கு ஒரு பொன்னாடை இல்லை, இது ஒரு நினைவு சின்னம் கூட அல்ல. இன்று அவருக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று காத்திருக்கிறதோ அதெல்லாம் அந்த ஆண்டவன் துணையாக இனிய மனதோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். வாழ்த்துவதற்கு வயதில்லை என்றால் வணங்குகிறோம் அனைவரும். நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த பிறந்த நாளை ஒட்டி பல ராகங்களை நீங்கள் இசைக்க இருக்கின்றது. நேரம் இன்மை காரணத்தால் மீண்டும் தொடங்குங்கள் உங்களுடைய சங்கீதத்தை ஆரம்பிங்கள். அந்த பாடலை மீண்டும் வழங்குமாறு தான்.